ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பச்சி ஊருக்கு தான் போயிட்டுருக்கேன். கோயில் ஃபங்க்ஷன், அதனால் நாங்கள் போயிட்டுருக்கேன். எங்கள் அம்மா ஆல்ரெடி போயிட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு ஜிம்முக்கெலாம் போயிட்டு இப்போ தான் வண்டி ஏறினேன்.
வந்து இறங்கியாச்சு. லைட்டாக வாமிட் வர மாதிரி இருக்குது. போய் ஒரு லெமன் ஜூஸ் அடிச்சுட்டு வரணும். பஸ் ஸ்டாப் தான் இந்த மல்லிகை கடை. அங்கே தான் எங்கள் அம்மா இருக்காங்க. கூப்பிட்டு போகிற கால் வந்துருச்சு. இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்திருக்கோம். நான் என்னம்மா சாப்பிட்றேன் ஆண்டி? என்ன சாப்பிட்றீங்க ஆண்டி? எனக்குங்க ஆண்டி. என்னம்மா லெக் பீஸ் மாதிரி கடிக்கிறேன்? நம்ம ஊரில் இப்படி லைட் போட மாட்டானுங்களே. ஏ கடிக்காதரோ.
இப்போ நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். இங்கெல்லாம் கோயில் ஃபங்க்ஷனுக்கு கம்பத்தாட்டம் தான் ஸ்பெஷலே. இங்கே 7 நாள் இந்த மாதிரி கம்பம் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. நைட்லாம் ஜாலியாக இருக்கும். சின்ன வயசில் வந்து ஆடினது. இது சின்ன வயசுலேருந்து ஆடுறேன். இன்னுமே எனக்கு வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வராது. சும்மா வளைச்சி வளைச்சி ஆடுவாங்க. மத்தாளத்துக்கு மட்டும் சூப்பர் சூப்பராக ஸ்டெப் போடுவாங்க. அந்த ஸ்டெப்பு வந்து நமக்கு சுத்தமாகவே வராது, ரொம்ப கஷ்டம். ஜமாக்கில் டான்ஸ் ஆடும்போது ஒரு 2-3 ஸ்டெப்பு இல்லை ஒரு 4-5 ஸ்டெப்பு தான். அதையே நம்ம திரும்ப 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 போடுவோம். ஆனால் இந்த ஜமாக்கே வந்து கம்பத்தாட்டம் இப்படியெல்லாம் ஆடுவாங்கங்கிறதே இவங்க ஆடுறப்ப தான் தெரியுது. அந்த வெள்ளை சட்டைக்காரன் தான் நமக்கு ஸ்டெப் சொல்லி கொடுக்குற ஆள். அவர் நல்லா வளைச்சு வளைச்சு ஆடுவார். எங்களுக்கு வேண்டி கொஞ்சம் பார்த்து பார்த்து ஸ்டெப் போடுவார்.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
நான் போடுவேன்.
ஒரு சில ஸ்டெப்லாம் ஈஸியாக அவன் நல்லா போடுவான். அப்போல்லாம் நாங்கள் நல்லா ஆடுவோம். அப்போல்லாம் எங்கள் அம்மா வந்து வீடியோவே எடுக்காது. எப்போல்லாம் நம்ம சொதப்புறமோ நல்லா ஆட மாட்டோமோ அப்போல்லாம் கரெக்டாக வீடியோ எடுத்து என் மானத்தை வாங்குது எங்கள் அம்மா. இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து நாங்கள் பூ மாதிரி காலுக்கும் வலிக்காமல் தரைக்கும் வலிக்காமல் ஆடிட்டு இருந்தோம். ஒன்று ரெண்டு கஷ்டமான ஸ்டெப்ஸும் நாங்கள் போட்டோம். ஆனால் வந்து அப்போவும் நல்லா தான் போட்டோம். எங்கள் அம்மா வீடியோ எடுக்கல. எங்கள் அம்மா வந்து சாமி வந்து தனியாக ஆடிட்டு இருந்தாங்க. அந்த டயர்டில் உக்காந்துட்டாங்க, எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் 6th டே அப்போ தான் போனேன். 7th டே அப்போ கம்பம் பிடுங்கிடுவாங்க. அதனால் அந்த லாஸ்ட்டு 2 டேஸ் மட்டும் ரொம்ப செலிப்ரேஷனாக இருக்குங்க. இன்னொன்று என்னென்னா, எங்கள் அப்ச்சி இல்லாமல் ஃபஸ்ட்டு கோயில் ஃபங்க்ஷன் இதுதான். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இப்போ தான் எங்கள் அப்ச்சி இல்லாமல் நாங்கள் கோயில் ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணுறோம். அது ஒன்று மட்டும்தான் பெரிய குறையாக இருந்துச்சு. மித்தபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. 7th டே என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, பாய்.
சரி சரி.
அண்ணல் நல்லா இருக்குங்களா?